நம்ம வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சுத்தமானது. நம்மை பொறுத்தவரை நாம் மனதில் வைத்திருக்கின்ற பக்தி, இறைவன் மீது வைத்திருக்கின்ற பக்தி அப்படிங்கிறது அளவிட முடியாதது. இதுல சில பேத்துக்கு சந்தேகம் வந்துடுது இல்லையா? ஏன்னா நம்ம எப்பவுமே என்ன சொல்ல ஆரம்பிச்சிடறோம் அப்படின்னா, இறைவனை நம்புபவர்களுக்குத்தான் கஷ்டம் வருகிறது, நான் அவரே கதி என்று கிடைக்கின்றேன், ஆனால் எப்ப பார்த்தாலும் கஷ்டம் வருது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லுவோம். அதே போல எப்ப என்ன நடக்குமோ அப்படிங்கிற மாதிரி வந்து எண்ணங்களை வந்து நம்மீதே வைத்திருப்போம். பொதுவா ஒரு விஷயத்த நல்லா தெரிந்து கொள்ள வேண்டும். இப்ப ஒரு திருவிழா கூட்டத்துக்கு போறோம். திருவிழா கூட்டத்துல போகும்போது அப்பா கூட வர்றாங்க, அம்மா கூட வர்றாங்க அப்படின்னா அவங்க கையை பிடிச்சிக்கிட்டு போறோம் அப்படிங்கும் போது நமக்கு கொஞ்சம் பயமா தான் இருக்கும். ஏன்னா விட்டுட்டா என்ன ஆகுது அப்படிங்கிற அந்த பயமானது எப்பவுமே இருந்துகிட்டு இருக்கும். அப்ப அந்த இருநிலைப்பாட்டுல இருந்து நம்ம ஒரு சிந்தனைக்கு ஆட்படும் போது ஒரு குழப்பமோ அல்லது தேவையில்லாத எண்ணங்களோ வந்துட்டு அங்க உதித்து கொண்டே தான் இருக்கின்றன. அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. அதே போல அதே திருவிழா கூட்டத்துல நீங்க அப்பாவோட தோல் அமர்ந்துக்கிறீங்க, தூக்கி உங்களை வச்சுக்கிறாங்க அப்படிங்கும் போது எதற்காகவும் நாம் கவலைப்பட தேவையில்லை. அப்பா நம்ம விட்டு பிரிஞ்சு போயிடுவாரா, இல்லை அப்பா விட்டு நம்ம தனியா பிரிஞ்சு போயிடுவோமோ அப்படிங்கிற எண்ணமே அங்க வருவதற்கு வாய்ப்புகளே இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். இது ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி கிட்டத்தட்ட இந்த குரங்கு இருக்கு இல்லைங்களா, அதோட பக்தி மாதிரி தான். அதாவது பக்தின்னா நான் என்ன சொல்ல வரேன்னா, இப்ப குரங்கு குட்டி அவங்க அம்மாவை பிடிச்சிருக்கும். அப்ப என்னன்னா விட்டுருச்சுன்னா அவ்வளவுதான் இல்லையா, விட்டுருச்சுன்னா அவ்வளவுதான், கூட்டத்துல தவறி போயிடும். ஆனா பூனை என்ன பண்ணும், அதோட குட்டியை அது வாயில கவ்விக்கிட்டு தான் போகும். ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அப்ப பூனை வாயில அகப்பட்ட குட்டியை வந்துட்டு அது எக்காரணத்தை கொண்டும் விடாது. அதே போலதான் இந்த இடத்துல நம்ம தெளிவா தெரிந்து கொள்ள வேண்டியது, நாம் செலுத்துகின்ற பக்தியானது இருநிலைப்பாட்டுடன் கூடியதாக இருக்கும் பொழுது மனதில் வீண் சந்தேகங்களும் குழப்பங்களும் எழுந்து கொண்டேதான் இருக்கின்றன, இருக்கும். அதுல இந்த சரணாகதி அப்படின்னு சொல்லக்கூடியது இது மிக உயர்ந்த வார்த்தை. இது எல்லாருமே ரொம்ப சாதாரணமா பயன்படுத்திடுறோம். இந்த சரணாகதி அப்படிங்கிற நிலைக்கு நம்ம செல்கின்றோமா அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு லட்சத்துல ஒருத்தர் தான் அந்த சரணாகதி நிலையை வந்துட்டு அடைகிறார்கள். காரணம், எந்த இடத்துலையும் இறைவன் மீது அவநம்பிக்கை ஏற்படக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு நிலை தான் அந்த சரணாகதி. எது நடந்தாலும் ஈசனே எனது இறைவனே அப்படிங்கிற அந்த எண்ணம், நன்மை தீமை கஷ்டம் எது வந்தாலும் சரி, எந்த நிலையிலும் இது இறைவன் பார்த்து எனக்கு கொடுத்துருக்கார், இதை வந்து நான் இறைவன்கிட்டே கொடுத்துட்றேன், அவர் என்ன முடிவை எடுக்கிறாரோ அதன்படியே எனது வாழ்க்கை போகட்டும் அப்படின்னு நினைக்கிறவங்க வருகின்ற இன்ப துன்பங்களை வந்துட்டு ஒரு பொருட்படுத்தாமல் அதை வேடிக்கை மட்டும் பார்ப்பவர்கள் தான் சரணாகதி அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத தெரிஞ்சுங்க. எது வந்தாலும் இறைவன் அப்படிங்கிற எண்ணம்.
அப்படி இல்லாம அந்த துன்பம் நமக்கு பெருசாக பெருசா தெரியுது, அந்த கஷ்டம் நமக்கு பெருசா தெரியுதுன்னா நம்ம இன்னும் வந்துட்டு முழுமையான அந்த பக்தி மார்க்கத்தில் செல்லவில்லை, இறைவன் மீது அசைக்க முடியாத நம்பிக்கையை கொண்டிருக்கவில்லை அப்படிங்கிறத தான் தெரிஞ்சுக்கணும். நம்ம சொல்ற நம்ம வாழ்க்கையில கஷ்டம் வருது அப்படின்னு கண்டிப்பா கஷ்டம் வருது, இல்லைன்னா யாருமே சொல்றதுக்கு இல்லை. ஆனா ஒரே விஷயம், அந்த கஷ்டம் நமக்கு மட்டும்தான் வருதா அப்படின்னு கேட்டா கிடையவே கிடையாது. அவங்கவங்க வாழ்க்கையில எல்லாத்துக்கும் தகுந்த மாதிரியான கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. ஒருத்தருக்கு பண கஷ்டம், ஒருத்தருக்கு உடல்நல கஷ்டம், இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கஷ்டம் இருக்கத்தான் செய்யுது. அவங்கள கேட்கும் போது என்னோட கஷ்டம் தான் பெருசு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது தன்னிலைப்பாட்டிலிருந்து சிந்திப்பது. ஆனா இறைவனை சரணடைந்து விட்ட பின்னர், இறைவனே கதி என்று ஆன பின்னர், இறைவனை தேடும் அந்த மனநிலைக்கு வந்த பின்னர் இதில் எதுவுமே பெரிதாக தெரிவது இல்லை, தெரிய போவதும் இல்லை. ஏன்னா சரணாகதிக்கு ஆட்பட்ட பின்னர் நம் வாழ்க்கையை பற்றி சிந்தனைகள் இருக்காது. நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் உணர்ந்து கொள்வோம். இந்த பிறவியின் நோக்கத்தை நாம் அறிந்து கொள்வோம். அதன்படி நமது கர்மத்தையும் ஆற்றுவோம். அதே போல இறைவன் மீது அசைக்க முடியாத அந்த நம்பிக்கையும் கொண்டிருப்போம். அந்த சூழ்நிலையில எக்காரணத்தை கொண்டும் இறைவன் நம்மை கைவிடுவது இல்லை. நமக்கு என்ன வேண்டுமோ அதை சரியான நேரத்தில் சரியான இடத்தில் வந்து நமக்கு கொடுக்கின்றார். அதனால் நமக்கு மகிழ்ச்சியும் உண்டாக போக போவதில்லை, அதே போல துன்பமும் உண்டாக போவதில்லை. ஏன்னா சரணாகதி அடைந்த மனதிற்கு இன்பம் துன்பம் அப்படிங்கிறது வேறுபடுத்தி பார்க்கக்கூடிய தன்மை இருக்காது. எல்லாமே இறைவன் அப்படிங்கிற அந்த தன்மைக்கு வந்த பிறகு இந்த இடத்துல இன்பத்திற்கும் வேலை இல்லை, துன்பத்திற்கும் வேலை இல்லை. இதை இரண்டையும் கடந்து அப்பாற்பட்ட நிலையில் இருக்கும் பொழுதுதான் அந்த ஒரு மன அமைதி அப்படிங்கிறது கிடைக்கின்றது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதன் பொருட்டே நாம் சொல்வது, நாம் இறைவனை பற்றி கொள்வதை விட இறைவன் நம்மை பற்றி கொள்ள வேண்டும். அதுதான் ரொம்ப முக்கியம். அதுக்கு நம்ம சரணாகதி அடைவது ஒன்றே வழி அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம வாழ்க்கையானது மிகவும் இனிமையாக அமையும். பக்தி அப்படிங்கிறது எல்லோருமே ஒரே போல வைப்பதற்கு இல்லை. ஒரு சிலர் ரொம்ப ஆழ்ந்த பக்தியாக இருக்கும், சிலர் இப்பதான் வந்து பக்தி வைக்கவே கற்றுக்கொள்வார்கள். பக்தி எப்படி செய்வது என்றே தட்டு தடுமாறி இப்பதான் அந்த பக்தி மார்க்கத்துக்குள்ள வந்து வருவாங்க. சில பேருக்கு அனுபவம் இருக்கும், இருந்தாலும் பட்டும் படாதது போல் இருப்பார்கள். ஆஹ் இப்ப சிவபெருமான் மீது கொண்டுள்ள அன்பு அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே வந்து ஒரு தீராத காதலாக இருக்கும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா ஒரு சிலருக்கு நம்ம என்னதான் வழிபட்டாலும் என்னோட மனது வந்து முழுமையாக அதில் ஈடுபட மாட்டேங்குது, கொஞ்சம் சலனமாக தான் நான் இருக்கேன் அப்படிங்கிறத என்னால் உணர்ந்துக்க முடியுது, இதிலிருந்து மாறி நான் வரணும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படிங்கிறவங்க கண்டிப்பாக ஒரு விஷயத்த தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் நண்பர்களே. இப்போ எல்லா விஷயமும் எடுத்ததுமே நம்மளுக்கு கைவரப்பெறாது. அப்படியே வந்தாலும் அதுல சில தவறுகள் இருக்கத்தான் செய்யும். இப்போ ஒரு குழந்தை இந்த பூமியில் அவதரிக்கிறது அல்லது பிறக்கிறது அப்படிங்கும்போது கண்டிப்பா தாயோட மடியில தான் அது கொஞ்ச நாள் வாழ்ந்தாகணும், வளர்ந்தாகணும். அதுக்கப்புறமா குப்பரி கடிக்க ஆரம்பிக்கும். குப்பரி கடிச்சதுமே நாலு காலில் நடக்க ஆரம்பிக்கும். நாலு காலில் நடக்க ஆரம்பிச்சதுமே கொஞ்சம் நல்லா பயிற்சி பெற்றதுக்கு அப்புறமா ரெண்டு காலில் எந்திரிச்சு நிற்க ஆரம்பிக்கும். ரெண்டு காலில் நிற்க ஆரம்பிச்சதுமே தத்தி தடுமாறி நடக்கிறதுக்கு முயற்சி செய்யும் போது கீழே விழுந்து மேலே எழுந்து அது மாதிரி நடக்க ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்தில் கீழே விழாம நடக்க ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் ஓட ஆரம்பிக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும், நம்மளோட பருவமுமே அப்படித்தான் இருந்திருக்கும். அதுல எந்த மாற்று கருத்துமே இல்லை. எடுத்ததுமே ஒரு குழந்தை வந்து நடக்க ஆரம்பித்து விட்டது அப்படிங்கும் போது ரொம்ப சிரமமான விஷயம். ஆனா மற்ற உயிரினங்களில் இது வந்து சாத்தியம். ஆனா மனிதர்கள்ல அப்படி கிடையாது. இப்ப இதை ஒரு போராட்டம் அப்படின்னு கருதுவதா இல்ல பயிற்சி அப்படின்னு கருதுவதா? இப்ப என்னால எடுத்ததுமே நடக்க முடியல அப்படிங்கிறதுனால மனசை விட்டுற முடியாது இல்லையா? அந்த குழந்தையானது ஒரு பக்குவ நிலையை அடைந்த பிறகு கை கால்கள் எல்லாம் நல்ல உறுதியான பின்பு அது முறையாக நடைப்பயிற்சியை கற்றுக்கொண்டு நடக்க ஆரம்பிக்கிறது, பின்பு ஓட ஆரம்பிக்கின்றது. அதே போலதான் இந்த பக்தி அப்படிங்கிறதும் ஆரம்ப காலகட்டத்துல சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு சொல்லி தருவாங்க இல்லைங்களா, இந்த பக்தி செய்யறது அப்படிங்கிறது இயல்பாவே ஒருத்தருக்குள்ள இருக்கு அப்படிங்கும்போது அது ஒரு மாதிரி இருக்கும். இல்லை பக்தி செய்வது எப்படின்னு ஒருத்தர் நமக்கு நமக்கு சொல்லி தர்றாங்க அப்படிங்கும்போது அது அது வேறு விதமாக இருக்கும். அவ்வாறு நம்ம அவர்கள் சொல்லி தந்ததை கடைபிடிக்கும் பொழுது இதில் ஏதும் தவறு வந்து விடுமோ, சிவபெருமான் கோபித்துக் கொள்வாரோ அப்படிங்கிற மாதிரி எந்த எண்ணமும் மனதில் கொண்டு இருக்காதீர்கள். காரணம், சிவபெருமான் வந்து எல்லாருக்குமே அப்பா போன்றவர். அவர் வந்து சிருஷ்டிகர்த்தா. நம்ம செய்யற சிறு சிறு தவறுகளையும் அவர் வந்து ஒரு பொருட்டாகவே கருதுவதில்லை. ஏன்னா ஒரு குழந்தை தவறு செய்யும் போது அதை பெருசா நம்ம எடுத்துக்கிறது இல்லை. அதே போல நம்ம செய்வது தவறு சரி என்பதெல்லாம் அவர் பார்வைக்கு கிடையாது. நீங்கள் வைக்கின்ற அந்த அன்பு, அந்த பாசம் மட்டுமே முக்கியம். அப்ப பக்தி செலுத்த ஆரம்பிக்கின்றோம் அப்படிங்கும் போது உங்களோட பக்தி அந்த இடத்துல ரொம்ப முக்கியமே தவிர அதுல இருக்கக்கூடிய சரியான விஷயங்கள், அதாவது தவறு நிகழ்ந்து விட்டது, இந்த மாதிரி எண்ணங்கள் எப்பொழுதுமே உங்கள் மனதில் இருக்கக்கூடாது. ஆஹ் ரொம்ப முக்கியம். எல்லாமே சரியா தான் செய்யறேனா, நான் காலையில எந்திரிச்சு பூஜை செய்யறேன், மத்தியானம் பூஜை செய்யறேன், நாலு வேளையும் வந்துட்டு நாலு காலை இல்லை ஆறு காலை பூஜை செய்யறேன், ஆனாலும் என் மனது வந்து ஒன்றிவிடவில்லை அப்படின்னா நம்ம ஏற்கனவே சொன்னதை ஞாபகம் வச்சுக்கோங்க. படிப்படியான நிலையில்தான் நம் பக்தியில வந்துட்டு ஒரு உயரிய நிலையை அடைய முடியும். ஏன்னா எடுத்ததுமே கைவரப்பெற்று விட்டது என்றால் அதன் மதிப்பு வந்து யாருக்குமே தெரிவதில்லை. கடுமையான சோதனைகளுக்கு பிறகு, கடுமையான முயற்சிகளுக்கு பிறகு நமக்கு ஒரு விஷயம் கிடைக்கப் பெறுகிறது அப்படிங்கும்போது அதோட தன்மை, அதோட என்ன சொல்றது, ஒரு உறுதிப்பாடு அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அப்போதுதான் அந்த பக்தி அப்படிங்கிறது எவ்வளவு சிறந்தது அப்படிங்கிறதும் தெரிய வரும். அதனால ஆரம்ப காலகட்டத்தில் நம்மளுக்கு சோதனைகள் இருந்தாலும் பல தடைகள் இருந்தாலும் நமது மனது பக்தியில இறைவனுடன் இணையாமல் இரண்டர கலந்து நிற்காமல் தனித்து நின்றிருந்தாலும் அதை பற்றி கவலைப்படாதீர்கள். தொடர்ந்து நாம் முயற்சி செய்ய செய்ய நமது முயற்சியின் காரணமாக நமது வேண்டுதலுக்கு இணங்கி இறைவன் நமக்கு அருள் புரிவார். அதன் பொருட்டே நாம் இரண்டர கலந்து நின்று அவருடன் அவராக நின்று நம்மால் வழிபட முடியும் என்ற நம்பிக்கையில் பக்தியை தொடர்ந்து செலுத்த வேண்டும் அப்படிங்கிறத மனதில் ஏற்றிக்கொள்ளுங்கள் நண்பர்களே. கண்டிப்பா உங்களுக்கு சரியான வழியை இறைவன் காட்டுவார். அந்த வழியில் பயணிக்கும் பொழுது சரியான இடத்தையும் உங்களால் அடைய முடியும் அப்படிங்கிறத மனதில் நிறுத்தி பக்தி செலுத்த ஆரம்பியுங்கள். எல்லாமே நலமாக அமையும். நம சிவாய.
त्र्यम्बकं यजामहे सुगन्धिं पुष्टिवर्धनम् उर्वारुकमिव बन्धनान् मृत्योर्मुक्षीयमामृतात्।